நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. நேயர்களே, எப்பவுமே நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா பல பெண்கள், பல துறையில சாதிக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய அனுபவங்களை இன்ஸ்பைரிங்கா நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி பயணத்தில் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க நாகப்பட்டினம் மாவட்டம் திருவிடைமருதூர் அப்படின்ற ஒரு ஊரை சேர்ந்த மிஸ்ஸஸ் தமிழ்மணி அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அதாவது காளான், இந்த காளான் வளர்ப்பை ஒரு தொழிலாக மாற்றி அதை எப்படி ரன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பிஸ்னஸோட சக்ஸஸ் என்ன, அதோட சீக்ரெட் என்ன அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து முழுமையாக கேளுங்க, நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேம். என் பேர் தமிழ்மணி விஜயன். நாகை மாவட்டம் திருக்கோலை திருக்கோலை திருவண்ணாமலையிலிருந்து பேசுகிறேன் மேம்.
ஓகே மேம், நீங்கள் காளான் வளர்க்குறதா சொன்னீங்க இல்லையா? ஸோ எத்தனை வருஷங்களா இந்த தொழிலில் இருக்கீங்க?
நான் ஆறு வருட காலமாக அந்த தொழிலில் இருக்கேன் மேடம்.
ஆறு வருஷமாக இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தொழிலை நீங்கள் எப்படி மேம் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டீங்க?
ஃபர்ஸ்ட்டு யூடியூப் பார்த்து ஒன் இயர் வீட்டில் வளர்த்துட்டு இருந்தோம் கொரோனா காலகட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலீடு திட்டத்தில் கேட்டாங்க என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு. காளான் வளர்ப்புன்னு நாங்கள் எழுதி கொடுத்துருந்தோம். அந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஆர்சிட்டி மற்றும் மகளிர் திட்டத்தில் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்தாங்க எங்களுக்கு. அது மூலியமா நாகை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து வாழ்ந்து காக்கும் ஸ்கீம்ல சப்போர்ட் பண்ணி கொட்டகை அமைத்து கொடுத்தாங்க. Arun Thamburaj sir collector sir தலைமையில அந்த கொட்டகை அமைத்து கொடுத்தாங்க.
ஓகே மேம், அதாவது ட்ரைனிங் நடந்ததில் நீங்களும் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டீங்க இல்லையா?
கற்றுக்கிட்டோம் மேம். ஆமாம் மேம்.
ஓகே மேம், இப்போ எவ்வளோ முதலீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சிங்க?
நாங்கள் தனியாக பண்ணும்போது ஒரு ஐநூறுரூபா முதலீட்டில் தான் ஆரம்பித்தோம். தொழில்னு கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சப்ப எங்களுடைய குழுவுக்கு வாழ்ந்து காட்டும் ஸ்கீம் மூலியமா எழுபத்தஞ்சாயிரம் ஃபண்டு கொடுத்தாங்க மேம். அதை வச்சு பேரல் சீடு எல்லாரும் முப்பத்தி ஆறு மெம்பருக்கு நாங்கள் அதை வாங்கி கொடுத்து ஆரம்பித்தோம்.
ஓகே மேம், இதை வந்து நீங்கள் ஒரு டீமாக சேர்ந்து செயல்படுத்திட்டு இருக்கீங்களா அல்லது தனியாக நீங்கள் மட்டும் வீட்டில் வச்சு இதை பண்ணிட்டு இருக்கீங்களா மேம்?
இது கொட்டகை அமைத்த பிறகு ஒவ்வொரு மெம்பரும் தனியாக தான் மேம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு ஆளும் தனியாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆரம்பத்தில் இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கும் போது இதற்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு மேம்? இப்போ எப்படி இருக்கு?
அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சப்ப வந்து நம்ம வீடு வீடாக கேட்டு தான் அந்த காளானை கொடுத்துட்டு இருந்தோம். அதோட பயனை சொல்லி கொடுக்குறப்ப கொஞ்சம் சிரமமா இருந்தது மக்கள் வாங்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே கேட்டு நம்மள்ட்ட விரும்பி வாங்கிட்டு போறாங்க மேம்.
ஓகே மேம், ஆரம்பத்தில் இருந்த வரவேற்பை விட இப்போ கொஞ்சம் நல்லாவே போயிட்டுருக்கு இல்லையா?
ஆ நல்லாவே போயிட்டு இருக்கு மேம்.
இந்த காளான் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது இதில் என்னென்ன மாதிரியான வகைகள்லாம் இருக்குது? அதில் நீங்கள் என்ன காளானை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க?
வகைன்னு பார்த்தீங்கன்னா சிப்பி காளான், பால் காளான், பட்டன் காளான், ஸ்டார் மஷ்ரூம்னு இந்த வெரைட்டி நிறைய இருக்கு மேம். இப்போ நம்ம பக்கம் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலை கால காலத்துல பால் காளானும் மழை காலத்துல சிப்பி காளானும் பண்ண முடியுது மேம் இங்கே.
Okay ma'am. அதில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ரெண்டுமே பண்ணுறதுதான் மேம். மழை காலத்துல சிப்பி காளான் பண்ணுவோம். இப்போ வரையிலும் ஈல்டு வந்துகிட்டு இருக்கு. இதற்கு மேல வந்து பால் காளான் போட்டு சேல்ஸ் பண்ணலாம் மேம்.
Okay ma'am. இப்போ வந்து ஒரு காளான் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த வளர்ப்புக்கு என்னென்ன பொருட்கள் அல்லது என்ன விஷயங்கள் எல்லாமே என்ன தேவைப்படும்? பொதுவாக ஒரு ஆள் காளான் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க?
அவ காளான் வளர்க்கணும்னா ஒரு தூய்மையான இட தூய்மையான கொட்டகை ஒன்று இருக்கணும். அது சிறிய அளவுல இருந்தாலும் போதும். அந்த கொட்டகை காளான் வளர்க்குறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வைக்கோல், சீடு, அது வைக்கோல் பேக் பண்றதுக்கு கவரு, இதெல்லாம் இருந்தா போதும் மேம். முக்கியமா வைக்கோல், சீடு, அந்த வைக்கோலை பேக் பண்றதுக்கு கவர் தேவைப்படும் மேம்.
Okay ma'am. இப்போ வந்து காளான் வளர்ப்புக்கு இந்தந்த பொருட்கள்லாம் தேவைப்படும்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதுக்கான மூலப்பொருட்கள், இதுக்கான அந்த விதை, இதெல்லாம் நீங்கள் இப்போ எங்கேருந்து வாங்கிக்கிறீங்க?
எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த சார்ட்லேருந்தே மதுரையிலேருந்து வாங்கிட்டு இருக்கோம் மேம்.
Okay ma'am. காளான் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லா பொ தொழில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய சவால்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ காளான் வளர்ப்பில் என்னென்ன சவால்கள் இருக்குது, அதை எப்படி நீங்கள் கிராஸ் பண்ணி வர்றீங்க?
காளான் வளர்ப்புல சவால்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய விதை வந்து தரமானதா இருக்கணும். அப்புறம் நம்ம போடக்கூடிய வைக்கோலும் வந்து நல்லா தரமானதா இருக்கணும். தரமானதுங்கிறத விட அதை சுத்தப்படுத்துற முறையும் நல்ல மாதிரியா நம்ம அவித்து போட்டால் மட்டுமே நம்ம அதுலேருந்து காளான் வளர்க்க முடியும். இல்லைன்னா பூஞ்சை காளான் வளர்ந்துரும். இது ஒரு சவால். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்த உடனே ஒரு ரெண்டு நாளுக்குள்ள சேல்ஸ் பண்ணிடணும். அப்படி சேல்ஸ் பண்ண முடியலன்னா அதுவும் நமக்கு வேஸ்டா போயிடும் மேம். இந்த சவால்கள் இருக்கு. அப்புறம் வந்து வெளியிலேருந்து உள்ள தீய காளான் வளராம அதையும் நம்ம ஷெட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா தீய காளான் வளர்ந்து அதுவும் நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் மேம்.
Okay ma'am. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காளான் வளர்ப்பில் இருக்கக்கூடிய சவால்கள் இல்லையா? ஸோ இப்போ வந்து காளான் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த காளானுக்கு நீங்கள் ஒரு கொட்டகை அமைக்கிறீங்க, வைக்கோல் வைக்கிறீங்க, விதையெல்லாம் போடுறீங்க. ஸோ இதுக்கு தண்ணீர் அப்படின்றது எந்த அளவுக்கு தேவைப்படும் மேம்?
தண்ணீருங்கிறது வந்து நம்ம அந்த கொட்டகையோட வெப்பநிலையை பொறுத்து தான் மேம் இருக்கு. மழை காலத்துல சுத்தமாக தண்ணியே தேவைப்படாது. இந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு லிட்டர் தண்ணி ஸ்ப்ரேவுக்கு தேவைப்படுது மேம் டெய்லி ஷெட்ல.
ஓ, முந்நூறு லிட்டர் தண்ணீருங்கிறது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் இல்லையா?
ஆட்டோ ஸ்ப்ரே செட்டிங் இருக்கு மேம். சின்ன இடத்துல பண்றவங்க வந்து கையால கூட தெளிச்சுக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெயில் காலத்துல அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு பத்து குடம் தண்ணீர் இருந்தா போதும் மேம்.
ஆ okay ma'am. இப்போ வந்து நார்மலாக ஒரு விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட டைமில் கொடுக்கணும், ஃபஸ்ட்டு வந்து அந்த விதையை நேர்த்தி செய்யணும், இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த காளான் வளர்ப்பில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது?
ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கக்கூடிய விதை தரமானதாக இருந்தால் தான் அந்த விதையை நம்ம வந்து நம்ம ஷெட்லேயே குளிர்ச்சியான இடத்துல வைக்கணும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம வந்து நாளைக்கு பெட்டு போட போறோம்னா இன்னைக்கே அந்த அவிக்கக்கூடிய வைக்கோலை வந்து ஒரு பதினாறு மணி நேரம் ஊற விட்டு மறுநாள் அதை வந்து ஒரு பெரிய பேரல்ல, அலுமினிய பேரல்ல போட்டு அவிச்சு அதை உலர்த்தணும். உலர்த்தி அந்த உல ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா கையில ஈரம் ஒட்டாத அளவுக்கு ஒரு புளிந்த துணி அளவுக்கு தான் அந்த ஈரத்தை இருக்கணும் அந்த வைக்கோல்ல. அந்த அந்த அளவுக்கு அந்த வைக்கோலை உலர்த்தி ஆஹ் நம்ம கவர்ல, பிபி கவர்ல போட்டு ஐந்து லேயர் போடுவோம். ஒவ்வொரு லேயருக்கும் ஒவ்வொரு புடி சீடு அதுல போட்டு பேக் பண்ணி பண்ணணும் மேடம்.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா காளானை நீங்கள் வந்து சாகுபடி செஞ்சிட்டீங்க, அதுக்கு வந்து விதை போட்டாச்சு, தண்ணி எல்லாமே நமக்கு ப்ராப்பராக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, ஸோ எவ்வளோ காலங்களில் இதை நம்மளால் அறுவடை செய்ய முடியும்?
இன்னைக்கு நம்ம பாக்கெட் போட்டாச்சுன்னா இதுல இருந்து இருபத்தி ஓராவது நாள் பதினெட்டாவது நாள்லயே நம்ம கூடிய தண்ணீர் எல்லாம் கரெக்டான ஈரப்பதத்துல செட்டை மெயின்டைன் பண்ணணும். பதினெட்டே நாள்ல நம்ம அறுவடை எதிர்பார்க்கலாம் மேம்.
ஓ சூப்பர் மேம். இப்போ காளான் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிகபட்சம் அந்த ஒரு இருபத்தி ஒரு நாட்கள்லேயே நம்மளால் அறுவடை பார்க்க முடிஞ்சிரும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay ma'am. இதுக்கும் வந்து உரங்கள் ஏதாவது அந்த மாதிரி எதுவும் இருக்கா மேம் ப்ராசஸ்?
அதெல்லாம் இல்லை மேம், எந்த உர ப்ராசஸ்மே இதுல கிடையாது.
இதில் அதெல்லாம் கிடையாது. வெறும் தண்ணி ஊற்றுறோம், அதுக்கப்புறம் அதை கரெக்டாக அந்த மெயின்டைன் கொட்டகையை மெயின்டைன் பண்ணுறோம், அவ்வளோதான்.
தண்ணீர் வந்து கொட்டகையை சுத்தி தான் மேம் ஈரப்பதம் நம்ம பண்ண போறோம். அந்த பெட்ல நம்ம எதுவுமே பண்ண போறது இல்லை. ஒரு தடவை பெட்டு போட்டு தொங்க விட்டாச்சுன்னா அதுல வந்து ஒரு பனித்துளி மாதிரி ஒரு நீர் ஈரப்பதம் உள்ள தேவைப்படும், அவ்வளவுதான் மேம். அது வந்து ஆட்டோ ஸ்ப்ரே மூலியமாகவும் நம்ம பண்ணலாம், கையாலையும் அந்த கொட்டகைக்குள்ள சாக்குல தெளிச்சு விட்டாலும் ஈரப்பதம் போதும். நம்ம விவசாயத்துக்கு வைக்கிற மாதிரி நம்ம தண்ணியெல்லாம் அதுல வைக்க போறது கிடையாது. அந்த கொட்டகை உள்ளுக்குள்ள ஈரப்பதம் இருக்கணும்.
Okay ma'am. இப்போ நீங்கள் காளான் வந்து போடுறீங்க, விதையெல்லாம் போட்டதுக்கப்புறம் அது வளர்ந்து வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு குறிப்பிட்ட அளவு வளருது, இப்போ தான் வளருது அப்படின்னு நம்ம பார்க்குற அளவுக்கு எவ்வளோ நாள் ஆகும் விதை முளைச்சி வர்றதுக்கு?
அந்த பெட்டு போட்டு நம்ம உரியில தொங்க விட்டுட்டோம்னா ஐந்து நாள் வரல வேர்த்து இருக்கும் மேம். ஆறாவது நாள்ல இருந்து அந்த வேர்வை வடியும் போதே அது குரோத்னஸ் தெரியும். பருத்தி பஞ்சு போல உள்ள அந்த விதை வந்து பரவி தெரியும். பத்தே நாள்ல அந்த பெட்டு ஃபுல்லா அது கவர் ஆயிருக்கும். அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதுல வந்து நல்ல காளான் வளருது இல்ல தீய காளான் வளருதுன்னு அந்த பத்தாவது நாள்லயே நம்ம கண்டுபிடிச்சி ஆஹ் தீய காளான் இருக்குதுன்னா அதை இடமாற்றம் செஞ்சு எடுத்துடலாம் மேடம்.
Okay ma'am. இப்போ நல்ல காளான் தீய காளான் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
நல்ல காளான்ங்கிறது மாதிரி எப்படின்னா ஐந்து நாள்ல வேர்த்து ஆறாவது நாள்ல இருந்து அந்த வேர்வை வடிஞ்சு பத்தாவது நாள்ல பாத்தீங்கன்னா பருத்தி பஞ்சு மாதிரி அந்த பெட்டுக்குள்ள பூத்து இருக்கும். அது வந்து நம்ம பெட்டோட ப்ராசஸ் வந்து கரெக்டா நடக்குது, இதுல இருந்து இருபத்தி ஒரு நாள்ல நம்ம ஈல்டு எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இந்த பத்தாவது நாள்லயே வந்துடும் மேடம். அப்படி இல்லை அதுக்குள்ள கருப்பாவோ பச்சையாவோ இருந்ததுன்னா அது நம்ம வைக்கோல் அவித்தது சரியில்லை இல்ல விதை சரியில்லைங்கிறத கண்டுபிடிச்சு அந்த பெட்டை மட்டும் எடுத்து நம்ம வெளியில வச்சிடலாம் மேடம்.
Okay ma'am. இப்போ இந்த காளான் வளர்ப்பில் காளான் மட்டும் வளராமல் இந்த கெட்ட காளான்கள் கூட சில சமயத்தில் சரியான ப்ராசஸ் பண்ணாதப்போ வளருது இல்லையா?
ஆமா மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காளான் வளர்ப்பில் சொன்னீங்க இருபத்தி ஒரு நாட்களில் அறுவடைக்கு தயாராகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருபத்தி ஒரு நாட்களில் அறுவடை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அடுத்த திரும்ப காளானை திரும்பவும் அறுவடை செய்கிறதுக்கு மறுபடியும் அந்த கொட்டகைகளை ஃபுல் அண்ட் ஃபுல் மாற்றி அமைக்கிற மாதிரி இருக்குமா மேம்?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நம்ம வந்து டெய்லி ப்ராசஸ்ல அந்த கொட்டகையை நம்ம தூய்மையா வச்சுக்கிறோம். வெளியிலேருந்து யாரும் போறதில்ல. யாரு வளர்க்குறோமோ அவங்க மட்டும்தான் உள்ள போய் அதை பறிக்கிறது. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ரெண்டு தடவை தான் உள்ள போக போறோம். காலையில போய் பறிச்சுட்டு ஆட்டோ ஸ்ப்ரேவா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா தண்ணி ஸ்ப்ரே ஆகிக்கும். இல்லைன்னா நம்ம காலைல ஒரு தடவை தண்ணி தெளிக்க போறோம், சாயங்காலம் ஒரு தடவை தண்ணி தெளிக்க போறோம். மற்றபடி அந்த கொட்டகைக்குள்ள போறதுக்கு நமக்கு எந்த வேலையும் அங்கே இருக்க போறதில்லை. அதனால கொட்டகையை டெய்லி தூய்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் இடையில இதா இருக்குன்னு பார்த்தாக்கா நம்ம வந்து வேப்பிலையை நினைச்சிட்டு அதை தண்ணி தெளிச்சுட்டா கூட கொட்டகை தூய்மையாக தான் இருக்கும் மேடம்.
ஓகே மேம், இப்போ காளான் வளர்ப்புக்கு அதிக அளவில் தண்ணீரும் தேவைப்படுறது கிடையாது இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ மழைக்காலம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த அடமழை சீசன்லாம் எப்படி நீங்கள் காளானை பாதுகாக்கிறீங்க?
ஆனா நம்ம வந்து இதை கொட்டகைக்குள்ளேயே வளர்றதுனால காளான் ஈல்டு நல்லா இருக்கும். அந்த டைம்ல நம்ம எடுத்துக்கொண்டே சேல்ஸ் பண்றது மட்டும்தான் சிரமம் இருக்கும். அந்த சிரமம் பார்க்காம சேல்ஸ் பண்ணிட்டோம்னா அப்ப நம்ம அதிக லாபம் பார்க்க முடியும் மழை காலத்துல.
இப்போ காளான் வளர்ப்புக்கு அப்படின்னு சொல்லி இந்த பருவநிலையெல்லாம் ரொம்ப நல்ல பருவநிலை, இந்த டைம்லலாம் காளான் நல்லா அறுவடை ஆகும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா மேம்?
கண்டிப்பா இருக்கு மேம். அதாவது நம்ம வெப்பநிலைக்கு வந்து ரெண்டு காளான் அறுவடை பண்ணலாம். மழை காலத்துல பாத்தீங்கன்னா சிப்பி காளான், மழை மற்றும் குளிர்காலங்களை வந்து சிப்பி காளான் போட்டு நல்லா வருமானம் பார்க்க முடியும். இப்போ கோடை காலங்கள்ல பால் காளான் போட்டு எடுக்கலாம் மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காளான் வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறீங்க, இருபத்தி ஒரு நாட்களில் நம்ம அறுவடையும் செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ நீங்கள் அடுத்த ஸ்டெப் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறீங்க? என்னென்ன மாதிரியான முறைகளில் விற்பனை பண்ணிட்டுருக்கீங்க?
மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா காய்கறி கடைகள்ல கேட்டு வச்சுட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அலுவலகர்கள் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே உள்ள மகளிர் திட்டம் ஆஃபீஸு, வேளாண்மை ஆஃபீஸு, எங்களுக்கு பயிர் திட்ட மாவட்ட அலுவலகத்துலேயும் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நேரடியாக. அப்புறம் வியாபாரிகள் கேட்டாலும் அவங்களுக்கும் ஒரு கமிஷன் வச்சு கொடுத்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் மேடம். விருப்பப்பட்டு ஆன்லைனில் இப்போதைக்கு இதை நம்ம பண்ண முடியாது மேடம். ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போய் சேர்க்கறது சிரமமாக இருக்கும் குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம்.
ஓகே மேம், இப்போ அறுவடை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேக்கிங் பண்ணி அதை விற்பனை பண்ணணும் இல்லையா? ஸோ ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளேயே அதை நீங்கள் விற்பனை பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா மேம்?
கண்டிப்பாக மேடம். மூணு நாள் நம்ம பறிச்சோம்னா ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் தான் மேம் ஸ்டோர் பண்ணணும். அதிகபட்சம் மூணு நாளுக்குள்ளே நம்ம சேல்ஸ் பண்ணி ஆகணும்.
ஓகே மேம், இப்போ இந்த காளான் வளர்ப்பில் இவ்வளோ சவால் இருக்குது, இவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த காளான் வளர்க்கிறது அப்படின்றதுல இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்ப்பா, ப்ளஸ் பாயிண்ட் இது காளான் வளர்ப்பில் அப்படின்னா ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக மேடம். நம்ம வந்து இப்போ இருபத்தி ஒரு நாள்லேயே இதில் நம்ம வருமானம் பார்க்குறோம். இருபத்தி ஒரு நாள்லேருந்து ஒரு பெட்டு எழுபத்தஞ்சு நாள் வரலும் நம்ம அதில் வருமானம் பார்க்குறோம். இப்போ இதில் நஷ்டம் அடைஞ்சாலும் உடனே அந்த பெட்டை எடுத்துட்டு அடுத்த பெட்டு போட்டு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள அந்த நஷ்டத்தை நம்ம சரி செய்ய முடியும் madam.
Okay ma'am, super ma'am. இப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு ஸ்பேஸில் எவ்வளோ இடத்துல நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க காளான் வளர்ப்பு? உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது வருமானம்?
நான் வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல போட்டிருக்கேன் மேடம்.
அதுல வந்து முந்நூறு பெட்டு வைக்கலாம் மேடம். அந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பெட்டு கணக்கு வச்சாலும் முந்நூறு பெட்டு வைக்கலாம் அதுல.
ஓகே. இப்போ எத்தனை கிலோ உங்களுக்கு கிடைக்குது முந்நூறு வீட்டில் வச்சு நீங்கள்?
அது நம்ம அந்த சீசனை பொறுத்து கிடைக்கும் மேடம். மழைக்காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லயே ஐந்து கிலோ ஏழு கிலோ அது மாதிரி வரும். கொஞ்சம் வெப்பநிலை அதிகமானா அந்த ஈல்டு அப்படியே கம்மி கம்மி ஆயிடும். அந்த மாதிரி நம்ம கரெக்டான ஒரு ரேஷியோல அதில் சொல்ல முடியாது மேடம்.
அப்போ அதெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது, அது வளர்றதை பொறுத்து மாறும் இல்லையா?
கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும் மேடம்.
இப்போ இதுவரையும் இந்த காளான் வளர்ப்பு பற்றின நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போது இந்த காளான் பொதுவாக அப்படின்ற எடுத்துக்கும் போது நிறைய பேர் நான்வெஜ் பிரியர்களாக இருக்கட்டும் அல்லது வெஜ் பிரியர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? ஸோ வந்து காளானில் என்னென்ன மாதிரியான பயன்கள் இருக்குது உணவு ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கும் போது?
உணவு ரீதியாக பயன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுல புரோட்டீன் அதிகமாக இருக்கு, ஃபைபர் இருக்கு, கால்சியம் இருக்கு. ரெண்டாவது வந்து இது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து விரும்பி சாப்பிடுவாங்க மேடம்.
ஓகே மேம். இப்போ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு உணவுப் பொருள் தானே மேம் இது?
கண்டிப்பா இதுல கொலஸ்ட்ரால் கிடையாதுங்கிறதுனால அனைவரும் சாப்பிடலாம் மேடம்.
Okay ma'am. இப்போ நீங்கள் வந்து இந்த காளான ஒரு தொழில் பயிற்சி மூலமாக கற்றுட்டு ஒரு தொழில் பயிற்சி மூலமாகவே இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதே போல் இப்போது நானும் காளான் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், நானும் காளான் வளர்க்கலாமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆலோசனைகள் நீங்கள் கொடுப்பீங்க?
தாராளமா சிறு இடம் வீட்டுல இருந்தா போதும் மேடம். அவங்களே ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வருமானத்திலேருந்து அவங்க வந்து சொந்தமா பெரிய லெவல்ல அமைச்சுக்க முடியும் மேடம்.
இப்போ ஒரு சின்ன அளவில், இப்போ நீங்கள் முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் சொன்னீங்களா, ஸோ இதே போல் நானும் ஒரு சின்ன அளவில் அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ முதலீடு தேவைப்படும்? ஒரு எல்லாத்தையுமே சேர்த்து அந்த விதைகள் நேர்த்தி செய்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக எவ்வளோ தேவைப்படும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாற்பது டு ஐம்பதாயிரம், அதாவது கொட்டகை புதுசா போட்டாங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தாங்கன்னா போதும் மேடம், போட்டு செஞ்சிடலாம்.
ஓகே மேம். இப்போ புதுசாக போட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் இருந்துச்சுன்னா போட்டுடலாம் இல்லையா?
ஆஹ் அந்த கொட்டகை செலவு தான் அதிகபட்ச செலவுங்கிறது.
இப்போ போட்டதை இப்போ முதலீடு அப்படின்னு ஒரு ஐம்பதாயிரம் போட்டுட்டோம், அதை எடுக்கிறதுக்கு திரும்ப அதுலேருந்து நம்ம ஒரு நல்ல லாபம் பார்த்து எடுக்கிறதுக்கு நம்ம போட்ட எல்லாத்தையுமே ரிட்டர்ன் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்?
அது அவங்களுடைய முயற்சியில தான் இருக்கு மேடம். அதிகபட்சம் அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள கூட அவங்க எடுத்துடலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காளான் தொழில் அப்படின்றது எல்லாராலையுமே கற்றுக்கிட்டு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ன்னு நினைக்கிறீங்களா?
தாராளமா மேம். என்ன கேட்டாக்கா ஒரு பத்து வயசு பிள்ளையிலேருந்து கூட செஞ்சு லாபம் பார்க்க முடியும் மேடம்.
Super ma'am. So வந்து இப்போ இதுவரையும் காளான் தொழில் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ எந்த ஒரு தொழிலை யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இன்னும் அதிகமான சப்போர்ட் தேவைப்படும். ஸோ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இந்த காளான் வளர்ப்புக்கு எப்படி இருக்குது?
என்னோட ஃபேமிலி மெம்பர் தான் மேடம் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. என்னோட கணவர் அந்த குழந்தைகளும் நல்லா சப்போர்ட் பண்ணி சேல்ஸ் பண்றது வரலும் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தைகள் எனக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தருவாங்க. எனது கணவரும் அந்த பெட்டு போடுறதுலேருந்து அவங்க ஸ்ப்ரே சிஸ்டம் சரி பண்றது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் அவங்களால தான் மேடம் முடியுது. நமக்கு தெரிந்த தொழிலை நம்மளோட வைத்துக்காம நம்ம குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுத்தோம்னா மேம், நம்ம இல்லாத காலங்கள்ல அவங்க அந்த தொழிலேருந்து முன்னுக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அவங்களும் வந்து எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட மாட்டாங்க மேம். அது மாதிரி என்னோட தொழில சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ற கமலாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்கள்ட்ட என்ன கத்துக்கலாம்னு நினைச்சாக்கா அவங்க வந்து ரெண்டு மணிக்கு வாங்கினா ஒரு மணிக்கே வந்து அந்த இடத்துல அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க மேம். எனக்கு காளான் போடணும்னு சொன்னப்ப இது என்ன தொழில், என்ன லாபம் வரும்னு இங்க உள்ளவங்க யாருக்குமே தெரியாது. எனக்கும் அது புது அனுபவம் தான். நான் ஷெட்டு போடணும், இடம் வேணும்னு கேட்டப்ப எங்க மாமனார் வந்து எதுவும் கேட்காம சரி இந்த இடத்துல போட்டுக்கோ அப்படின்ட்டு பத்திரத்தை கொடுத்து இடம் போடுறதுக்கு காசு வாங்குறதுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி நான் இதன் மூலியமா சொல்லிக்கிறேன். அப்புறம் எனது கணவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷெட்டுக்கு உள்ள உள்ள ஸ்ப்ரே சிஸ்டத்துலேருந்து எல்லாம் பராமரிப்பு பண்றதுலேருந்து எனது கணவர் தான். அந்த காளான் பேக் பண்ணி சேல்ஸ் சப்போர்ட்டிங் போறப்பயே, ஸ்கூல் போறப்பயே அந்த மார்க்கெட்ல கொண்டு போய் கொடுத்துட்டு போனா அதை கொடுத்துட்டு போறது என்னோட ரெண்டு குழந்தைங்களும் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க மேடம். காளான் வளர்க்குறது என்னோட வேலைனா அதை சேல்ஸ் பண்றது வீட்டில் உள்ளவங்க.
நிச்சயமா மேம், நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சுற்றி சப்போர்ட்ல இருந்துட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இன்னைக்கு வரையிலுமே உங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சிக்குமே உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா மேடம். அதாவது உறுதுணைன்னு சொன்னாக்கா ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து தான் இந்த தைரியத்தை நான் கத்துக்கிட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல உள்ளவங்க சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட், நீ பண்ணு நான் சேல்ஸ் பண்ணி தரேன்னு சொல்றாங்க, அந்த சப்போர்ட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நாங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு நாகை கலெக்டர் அருண் தம்புராஜ் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்பயிலேருந்து தொழில் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நாங்க நீங்க தொழில் கத்து கொடுத்துட்டீங்க, கொட்டகை அமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே மறு ஒரு மாசத்துலயே கொட்டகைக்கான ஆர்டரையும் கொடுத்துட்டாங்க. அது எங்களுக்கு பெரிய சப்போர்ட் தான். இன்னைக்கு வரலும் இந்த காளான் இருக்கு அப்படின்னா வாங்கம்மா நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்லி வாங்கிக்கிற மகளிர் திட்டமாக இருக்கட்டும், ஆர்சிட்டி ஆபீஸா இருக்கட்டும், வாழ்ந்து காட்டும் ஸ்கீம்ல உள்ள ஆபீசர் அனைவருக்கும் எங்க மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் madam.
Okay ma'am, super ma'am. இப்போ உங்களுடைய தொழில் அப்படின்னு நீங்கள் ஒன்று எடுத்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதே போல் ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
மிக மிகவும் மிகவும் அவசியம் மேடம். அதாவது கொரோனா காலகட்டங்கள்ல பல பேர் வேலை இழந்துட்டு என்ன செய்யறதுன்னு நினைச்சப்போ நாங்க வந்து வீட்டுல சும்மா தானே இருக்கோம், அந்த காளானை வளர்த்து பார்ப்போம்னு வளர்த்ததுனாலதான் இந்த அளவுக்கு நாங்க வந்து முன்னுக்கு வர முடிஞ்சது. அப்புறம் இது மாதிரி காளான் ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா சரி முறையா நம்ம அங்க போய் கத்துக்கிட்டு பண்ணுவோம்னு பண்ண ஆரம்பிச்ச வாசிதான் மேம் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கோம். அதனால நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போறோம்னு தெரியாம நிக்கிறப்ப நம்மளுடைய சுய தொழில் தான் மேம் அந்த இடத்துல வந்து நம்மளை காப்பாத்தும்.
நிச்சயமா மேம். அப்போ வந்து சுய தொழில் எப்போவுமே நம்மளுடைய கையில் இருக்கும்போது கொஞ்சம் தைரியமாக இருக்கும் இல்லையா?
ஸோ அதே நேரத்தில் ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்னா என்னவா இருக்கும்? ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு முதல்ல தைரியம் வேணும். அவங்க படிச்சிருந்தாலும் படிக்காம வீட்டுல இருந்தாலும் அவங்க ஒரு தொழில் செய்யறப்ப அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் மேடம். பாதுகாப்பு மட்டும் அங்கீக அங்கீகாரம் கிடைக்கும்.
இதுவரையும் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய பயணம் சார்ந்தும் பெண்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இதன் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்க அனைத்து நேயர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். நாங்களும் சிறப்படைந்து இதை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் சுய தொழில் க- கத்துக்கிட்டு அவங்களுக்கு தெரிந்த தொழிலை கையில் எடுத்து அந்த தொழிலை மேல்மேலும் வளர்த்து கொண்டு செல்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் madam.
Thank you so much ma'am. ரொம்ப ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ ஒரு காளான் வளர்ப்பு தொழில் மூலமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய அவங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்ட தமிழ்மணி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறப் போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த ஏழு மூன்று ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில்
உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.